அவர் இருந்தார். அவரை எதிர்த்தும் போராடணும், RN Ravi எதிர்த்தும் போராடினோம். ஆனால் இவரை எதிர்த்து போராடுவது மட்டுமல்ல, சட்டப்பூர்வமாக இவரை எதிர்த்தால்தான் நாம் வெல்ல முடியும் என்கின்ற கருத்தின் அடிப்படையிலே உச்ச நீதிமன்றத்துக்கு சென்ற திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று வந்திருக்கிறது. வெற்றி பெற்று இந்தியா முழுமைக்கும் இன்றைக்கு முதலமைச்சர் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எப்படி பல்கலைக்கழகங்களுக்கு தலைவராகிறாரோ அதே போல இந்தியா முழுமைக்கு இருக்கக்கூடிய எல்லா பல்கலைக்கழகங்களுக்கும் முதலமைச்சராக இருக்கக்கூடியவர்கள் தலைவராகிறார். அப்ப ராஜராஜ சோழனுக்கு பின்னால் ராஜேந்திர சோழன் தந்தையை விட இலங்கையை ஆண்ட, தஞ்சையை ஆண்ட மன்னன் ராஜராஜ சோழன் இலங்கைக்கு சென்றான், பாதி இலங்கையை பிடித்தான். ராஜேந்திர சோழன் சென்றான், முழு இலங்கையும் பிடித்தான். பெலனருவா என்று சொல்லப்படுகிற அந்த நகரத்தை தலைநகராக அமைத்து விட்டு வந்தான். அப்படிப்பட்ட கங்கை கொண்டான் கடாரம் கொண்டான் என்று சொல்லக்கூடிய ராஜேந்திர சோழன் எப்படி வாழ்ந்தாரோ அதே போலத்தான் இன்றைக்கு தளபதியார் அவர்கள் தந்தை இந்தியா முழுமைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கெல்லாம் கொடியேற்றுகிற தேசிய கொடியை ஏற்றுகிற உரிமையை பெற்று தந்தார். அதே போலத்தான் இன்றைக்கு முதலமைச்சர் எடுக்கக்கூடிய முடிவை சட்டமன்றத்தில் ஏற்றப்படுகிற தீர்மானத்தை மக்களால் மக்களுக்காக வாக்களித்து பெறப்படுகிற அதிகாரத்தை தடுத்து நிற்கிற நியமன உறுப்பினர் ஆளுநரால் அதிகாரம் இல்லை என்று உச்ச நீதிமன்றம் வழங்குகிற தீர்ப்பை இந்த நாட்டுக்கு பெற்று தந்த பெருமை நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு உண்டு. அருமை நண்பர்களே, நீங்கள் எண்ணி பாருங்கள். அந்த தீர்ப்பினுடைய ஒரு முக்கிய விஷயம், முக்கிய காரணி என்னன்னு சொன்னா, அனுப்புறத உண்டு இல்லைன்னு சொல்லு, அனுப்பிடு திருப்பி. இல்லைன்னா மறாவது முறை நாங்க ரெண்டாவது முறை திருப்பி அனுப்பணும்னா கையெழுத்து போட்டே அனுப்பணும். அப்படி இல்லைன்னா நீ ஜனாதிபதிக்கு அனுப்பணும்னா ஜனாதிபதிக்கும் கெடு நியமித்த உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு இந்தியாவின் ஒரு திருப்புமுனை தீர்ப்பை வழங்கி இருக்கிறார்கள். அந்த தீர்ப்புல தான் இதே வந்து அந்த மகாதேவன் குழுவில் இருக்கக்கூடிய அந்த தீர்ப்பு தான் சொல்லியிருக்கு, விபத்து ஏற்பட்டு இருக்கக்கூடிய அந்த விபத்துகளுக்கெல்லாம் நீங்க ஒரு முடிவு கட்டுனியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நிறைய விஷயங்கள் வருதுன்னு வச்சுங்க. ஆகவே அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, நேரம் அதிகமாகி விட்டது. இப்பயே 9:15 போகுது. இதுவரையில அருமையாக இருந்து நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். உங்களுக்கு உங்களோடு பேசுகிற அருமையான வாய்ப்பு. ராஜேந்திரன் சொன்னார், இது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை. பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு சிலை அமைப்பதற்காக நாங்கள் அலைந்து வெளியூருக்கு சென்று சிலைக்கு மாலை போடுகிற ஒரு நிலையை போக்குகிற வேலையை நாங்கள் இந்த ஊர்லயே ஒரு அண்ணா சிலையை நியமிப்பதற்கான ஒரு அற்புதமான முடிவுகள் எடுத்து அதற்கான காரியத்தை நிறைவேற்றி இருக்கிறோம் என்று சொன்னார்கள். பேரறிஞர் அண்ணாவை யார் ஒருவன் தலைவனாக ஏற்றுக்கொள்கிறானோ அவனுக்கு நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பாதையும் நிச்சயமாக உண்டு.
அவன் மக்களை பற்றி தான் சிந்திப்பான். பேரறிஞர் அண்ணா சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழர்களே, என் தம்பிமார்களே, நீங்கள் நித்தம் தேர்தல் நடப்பதாக நினைத்துக் கொள்ளுங்கள். நிறைய பேரை நீங்க பார்த்திருப்பீங்க, உள்ளாட்சி மன்றத்துக்கு ஓட்டு போட்டிருப்பீங்க, சட்டமன்றத்துக்கு இன்னும் பல இடங்களுக்கு ஓட்டு போட்டிருப்பீங்க. ஓட்டை வாங்கிட்டு போவான், பார்க்கவே முடியாது, கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அண்ணா சொன்னார், கழக தோழர்களே, மாலை நேரத்தில் பேசுவது மட்டுமல்ல முக்கியம், நீங்கள் தினந்தோறும் தேர்தல் நடப்பதாக நினைத்துக் கொண்டு, தேர்தலுக்கு அவரிடத்தில் வாக்குகள் கேட்பதாக நினைத்துக் கொண்டு அவரிடத்தில் பழங்குங்கள், மக்களிடத்தில் செல்லுங்கள், மக்களிடத்தில் பேசுங்கள், மக்களிடத்தில் என்ன முடிவுகள் வருதோ அதை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று மக்களுக்காக நின்ற ஒரு மாபெரும் தலைவன் தான் பேரறிஞர் அண்ணா. அந்த அண்ணனை சந்தனமே தென்பொதிகை தவழ்ந்து வரும் இளங்காற்றை நன்னா சுடர் விளக்கே என்று தலைவர் kalaignar அவர் பேசினார். இந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக பாடுபடுவது என்பதற்கு இன்னொரு உதாரணம், அறுவடைக்கு பின் வீட்டுக்கு வந்த நெல்லை. விவசாய பெருங்குடி மக்கள் நீங்க இருக்கீங்க, உங்ககிட்ட ஒரு சின்ன கவிதை, கலைஞருடைய கவிதை. அறுவடைக்கு பின் வீட்டுக்கு வந்த நெல்லை அரிசியாக்கி உலையிலிட்டு சோறு படைத்தல் அரசியல் என்றார். இதுதான் அரசியல். நெல் வந்து போச்சு, உடனே அரிசி ஆக்கணும், அதை சோறு ஆக்கணும், வீட்டுக்காரங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் எல்லாருக்கும் முத்தார் உறவினர்களுக்கும் சாப்பாடு போடலாம். ஆனால் இந்த நெல் விளையும் கழனியை நீர் பாய்ச்சி பண்படுத்தி உரமிட்டு அருகில் வளர் களைகளையும் அகற்றுவதே சமுதாய பணி. இந்த சமுதாய பணிதான் திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த அண்ணா அவர்கள் இயக்கத்தை ஆரம்பிக்கிற போது 49 கொட்டுகிற மழையிலே ராபின்சன் பூங்காவிலே ஆரம்பித்தாரே, இந்த ஆட்சி அதிகாரத்துக்கு பெற வேண்டும் என்று யாரும் நினைக்கவில்லை. இந்த நாட்டு மக்களுக்காக உழைக்க வேண்டும், இந்த நாட்டு மக்களுக்காக பாடுபட வேண்டும், ஏழை எளிய மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக பாடுபட வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே இந்த இயக்கத்திலே அங்க வைக்கக்கூடிய பெரியோர்களை நீங்கள் வரலாற்றில் முக்கியமானவர்கள். நாம் எல்லாம் தலைவர் kalaignar அவர்கள் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தோம். அவர் மறைந்தாலும் நம்முடைய நெஞ்சத்தில் நிறைந்திருக்கிறார். இந்த இயக்கத்தை யார் ஒருவன் பல பலன்கள் அனுபவிக்கிறான், பலன் அனுபவிக்காமல் போகிறான். ஆனாலும் கூட இந்த இயக்கத்தில் இருக்கிற ஒரு கெத்து இருக்கிறது அல்லவா, ஒரு திராணி இருக்கிறது அல்லவா, அந்த தெம்பு இருக்கிறது, இதுவே மிகப்பெரிய ஒரு கொடுப்பனை என்பதை சொல்லி தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் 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 என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.